சற்று முன் பொங்கல் பரிசாக 2000 ரூபாய் ஸ்டாலின் அதிரடி அறிவிப்பு, கொண்டாட்டத்தில் தமிழக மக்கள். அதாவது தமிழ்நாடு அரசின் சிறப்பு திட்டமான கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலம் விரிவுபடுத்தப்பட்டு வருகிறது. இதனால் சமீபத்தில் பல்லாயிரக்கணக்கான பெண்கள் ஆர்வத்துடன் விண்ணப்பித்துள்ளனர். ஆனால் பலர் தங்கள் விண்ணப்பத்தின் நிலை குறித்து இதுவரை எந்த தகவலையும் பெறவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளனர். ஏன் தாமதம் என்ற கேள்விக்கு, தினசரி லட்சக்கணக்கான விண்ணப்பங்கள் வருவதால் அவற்றை பரிசீலிக்க நேரம் எடுக்கப்படுகிறது. சில விண்ணப்பங்களில் தவறான அல்லது முழுமையற்ற தகவல்கள் இருப்பதால் சரிபார்ப்பு பணிகள் சிக்கலாகி தாமதம் ஏற்படுகிறது. உங்கள் விண்ணப்பம் ஏற்கப்பட்டாலோ அல்லது நிராகரிக்கப்பட்டாலோ பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்படும். எனவே மொபைலில் இருந்து வரும் தகவல்களை தொடர்ந்து சரிபார்க்க வேண்டும். நீண்ட காலமாக பதில் வரவில்லை என்றால் அருகிலுள்ள இ-சேவை மையத்தை அணுகி உங்கள் விண்ணப்பத்தின் நிலையை தெரிந்து கொள்ளலாம். விண்ணப்ப நகலை எடுத்து செல்வது அவசியம். இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் தற்போது நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக விடுபட்ட குடும்ப தலைவிகள் அனைவரும் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்து வருகின்றனர். இந்த நிலையில் புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. டிஎன்பிஎஸ்சி சமீபத்தில் நடத்திய தேர்வுகளில் தேர்ச்சி பெற்று பணி நியமன ஆணைகளை பெற்றவர்களின் குடும்பத்தினர் மகளிர் உரிமை தொகை பெற்று வந்தால் இனி அவர்களுக்கு வழங்கப்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து, தமிழகத்தில் பொதுவாகவே பண்டிகை நாட்களில் அரசு சார்பில் மக்களுக்கு சிறப்பு அறிவிப்புகள் வெளியிடப்படுவது வழக்கம். குறிப்பாக பொங்கல் பண்டிகை வந்துவிட்டால் பொங்கல் பண்டிகையை மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு அரசு சார்பில் பொங்கலுக்கு தேவையான பொருட்களும் நிதி உதவியும் வழங்கப்படும். பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கு மக்களும் மிகுந்த ஆர்வத்தோடு காத்திருக்கின்றனர். இந்த நிலையில் தமிழகத்தில் 2026 பொங்கல் பண்டிகை சிறப்பு தொகுப்புடன் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 5000 ரூபாய் ரொக்கம் வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கான அறிவிப்பை தீபாவளி பண்டிகையின் போது முதல்வர் ஸ்டாலின் வெளியிட உள்ளதாக தலைமைச் செயலக வட்டாரங்கள் கூறுகின்றனர். இந்த அறிவிப்பு வெளியாகும் பட்சத்தில் மாநிலம் முழுவதும் சுமார் 2.20 கோடி ரேஷன் அட்டைதாரர்கள் பயனடைவார்கள் என தெரிகிறது. இந்த தகவல் ஏறத்தாழ தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் ரேஷன் அட்டைதாரர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் சட்டமன்ற தேர்தல் இன்னும் 10 மாதங்கள் இருக்கும் நிலையில் இந்த முறை பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக மக்களுக்காக அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 3000 வழங்க ஸ்டாலின் முடிவு எடுத்துள்ளதாகவும் இது குறித்து ஆலோசனை நடத்தி முடிவெடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.